வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இணைந்தால் என்ன பலன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர் வந்து தொழில் தடையை குறிக்கும்னு சொல்லுவாங்க. அது எல்லா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா சந்தேகம்தான், ரைட்டுங்களா? நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. ஆக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் எந்த மாதிரியான தொழில் செய்தால் அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. மெயினாக அவருடைய தொழிலில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் டென்ஷன் ஆகாமல் பதில் சொன்னார்னு வச்சிங்களேன், பிரச்சனையே இருக்காது. ஏன்னா இவர் வந்து சீக்கிரமாக கோபம் வந்துடும். இவருக்கு முன்கோபம் அதிகம்னு வச்சுக்கிங்களேன், டக்குன்னு கோபம் வந்துடும், எடுத்தெறிஞ்சு பேசிடுவார். உடனே அதனால் பிரச்சனை, என்னையே நீ இப்போ திட்டிட்டியா, உன்னை நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனை தொழிலில். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் கஷ்டங்களையே அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். முழு திருப்திங்கிறதே இருக்காது. எழுபத்தஞ்சி சதவீதம் சொல்லலாம், நூற்றுக்கு நூறு சதவீதம் திருப்திங்கிற நிலைமை இருக்கவே இருக்காது. இவரை யாராவது ஒருத்தர் கஷ்டப்படும்படியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது கஷ்டப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்குரிய ஊதியம் கிடைக்காது, வேலையில் ஒரு திருப்தி இருக்காது, வேலையில் ஏதாவது ஒரு குறைகளை கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி தொழிலை மாற்றிக்கிட்டே இருப்பார். இந்த வேலை செய்யலாமா, அந்த வேலை செய்யலாமா, இந்த வேலை செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்குமா, அந்த வேலை செஞ்சால் ஒரு லாபம் கிடைக்குமா, அந்த மாதிரி ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை. சரி, இவர் எந்த மாதிரியான தொழில் செய்தால் நல்லாயிருக்கும்? இயந்திரம் சம்பந்தமான தொழில் செய்தால் இவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அதாவது செவ்வாயின் காரகத்துவ தொழில், நிலம், மெட்டல், உலோகம் இது சம்பந்தமான தொழில் செய்யும்போது வாழ்க்கையில் மென்மேலும் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். செவ்வாய் காரகத்துவம் அடங்கிய தொழில் செய்தார் அப்படின்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. வேறு ஏதாவது தொழில் செய்தார் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சரிங்க சார், சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது, என்னோடய ஜாதகத்தில் குருவோட பார்வையும் இருக்குது, என்ன பண்ணலாம்? பிரச்சனையில் வரும், கூடவே சொல்யூஷனும் கிடைக்கும். இதுதான். உதாரணமாக உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் சுமத்தி கொண்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரி வந்து அந்த மாதிரி ஆள் இல்லை, அவர் அவர் நல்லா பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்து அந்த விஷயத்துலேருந்து உங்களை காப்பாற்றி விடுவார். இதுதான் குருவோட பார்வைங்கிறது.
எவ்வளவு பிரச்சனை பண்ணி உங்களை கொண்டுட்டு போனாலும் ஆனால் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கடைசியில் அந்த மாதிரி அவர் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி உங்கள் அந்த உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க வைப்பார். இதுதான் குருவோட பார்வை. எல்லோருடைய ஜாதகத்திலும் இதுதான். குரு பார்த்தால் கோடி நன்மை. என்ன காரணம் அப்படின்னா பிரச்சனையும் வரும், பிரச்சனை கூடவே சொல்யூஷனும் வரும். பிரச்சனை இல்லாத ஜாதகர் யாருமே இல்லை. சரி சார், இந்த ஜ இந்த பிரச்சனைக்கு என்னதான் ஒரு தீர்வு? இந்த ஜாதகர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிவாய நம சிவாய நம இந்த மாதிரியான பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து வந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. சிவனோட நாமத்தை சொல்லி வந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றும் வருஷத்தில் ஒரு தடவை வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அந்த செவ்வாய் பகவானை வழிபட்டு வரணும். வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்தாலே போதும். அது வந்து வாழ்க்கையில் மென்மேலும் ஒரு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? ஆக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள ஜாதகர் வந்து தொழிலில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது சொல்லிவிட முடியாது. நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. இந்த கிரகம் சேர்ந்தால் தான் தொழில் தடை அப்படின்னு சொல்லிட முடியாது. ரைட்டுங்களா? இது தொழில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இது ஒரு சில ஜாதகருக்கு தொழில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மெக்கானிக்கல் லைனில் பெரிய அளவில் சைன் பண்ணவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்க வாய்ப்புகள் அதிகம். ரைட்டுங்களா? ஏன் நாம் சனி செவ்வாய் சேர்ந்தாலே பிரச்சனை அப்படிங்கிறோம்னா, சனி வந்து முழு பாவர், செவ்வாய் வந்து முக்கால் பாவர். எந்த கிரகமும் பாவ கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் நல்ல கிரகமும் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா அதனுடைய லக்னத்தை பொறுத்து மாறுபடும், மற்றும் நிற்கிற இடத்த பொறுத்து, நட்சத்திர சாரம் பொறுத்து மாறுபடும். இன்னொன்று, இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய கர்ம வினை. சனி கூட எந்த கிரகம் இணைந்தாலும் உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து தான் அதனுடைய பலன் எடுபடும். ஆக நீங்கள் அந்த கர்ம வினை என்ன வச்சுருக்கிறீங்க, என்ன பேலன்ஸ் இருக்குன்னு அதை பாருங்கள். எப்படிலாம் நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்னு பாருங்கள். ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் பிரச்சனை உண்டாக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். ஆக இந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு என்ன சார் இப்போ வழி அது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தானம், அன்னதானம். பசிச்சவங்களுக்கு சோறு கொடுங்க, அதுதான் மிகப்பெரிய தானம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. டெய்லி ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க, இல்லை மாதத்துக்கு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுங்க. மிகப்பெரிய ஒரு இது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எட்ட முடியாத உயரத்துக்கு போவீங்க. நீங்கள் அல்லது உங்களுடைய குடும்பம் கட்டாயம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். இது அனுபவபூர்வமான உண்மை. ரைட்டுங்களா? இதுபோல் நல்ல விஷயங்களை செய்து வாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர் குருவே துணை.